ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அனைத்து செய்தித்தாள்களும் பிரசுரம் செய்ய ஆரம்பித்து விட்டது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வேறு மதத்தை தழுவ போகிறார். பெரியார் இப்படியே பார்த்தார், ஆச்சரியமாக பார்த்தார். எது கலப்பு திருமணம்? சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று. அதுவும் அவருடைய தோரணையில் கெட்ட வார்த்தையில் திட்டுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் காங்கிரஸ் தலைவர்கள் பூனா ஒப்பந்தத்தில் எடுத்த நிலைப்பாட்டில் மனமுடைந்து இந்து மதத்தில் இருந்து வேறு மதத்திற்கு மாறப்போவதா மாறப்போவதா அதற்கு முன்பு அவர் இந்து மதத்தை தழுவி கொண்டுதான் இருந்தார். ஆனால் அந்த காங்கிரசின் நிலைப்பாடு பூனா ஒப்பந்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அனைத்து செய்தித்தாள்களும் பிரசுரம் செய்ய ஆரம்பித்து விட்டது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வேறு மதத்தை தழுவப் போகிறார் என்று. எந்த மதத்தை என்று அந்த செய்தித்தாள்கள் என்று சொல்லவில்லை. யோலா மாநாட்டில் அவர் தனது அடிப்படை உரிமைக்காக இந்த முடிவை எடுத்தார். குறிப்பாக நீர் தொட்டிகளை அனுபவிக்கும் பயன்படுத்தும் ஒரு உரிமைக்காகவும், நீர்நிலைகள் குளங்களை பயன்படுத்தும் உரிமைக்காகவும். அதை பாருங்கள், நம்ம நீர்நிலைகளையும் நீர் தொட்டிகளையும் குளங்களை பயன்படுத்துவதற்காக மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு அடிப்படை உரிமை. அதற்காக பல பல நிந்தைகளை அவர் சந்தித்திருக்கிறார். இவருடைய ஆதரவாளர்களை கொண்டு அந்த நீரில் எடுக்கும் பொழுது, நீரை எடுக்கும் பொழுது அநேகர் வன்முறையை கையெடுத்து இவரை கொலை முயற்சியில் ஈடுபடுகிற ஈடுபடுகிறார்கள். நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய மக்கள் கொலை முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் இவர் அந்த நேரத்தில் நம் காரியம் சாதிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் அகிம்சையை கையாண்டார். பின்புதான் அவர் கோவில்களின் உள்ளே பிரவேசிப்பது, பள்ளிக்கு செல்லுவது, நூலகத்திற்கு செல்லுவது, இதெல்லாம் சாதாரண அடிப்படை உரிமை. இதற்காக அவர் எடுத்த போராட்டங்கள், நிந்தைகள் மிகுந்தன. இன்றைய தினத்திலே நாம் சாதாரணமாக பள்ளிக்கு செல்கிறோம், கல்லூரிக்கு செல்கிறோம். யாரும் திரைப்படத்திற்கு திரையரங்கிற்கு நாம் சொல்ல செல்ல செல்லக்கூடாது என்று யாரும் சொல்வது கிடையாது. பள்ளிக்கு செல்லக்கூடாது என்று சொல்வது கிடையாது. இந்த பேருந்து நீ பயணிக்க கூடாது என்று சொல்வது கிடையாது. ஆனால் ஒரு நேரத்தில் இது அனைத்தும் தடைப்பட்டது. அதையெல்லாம் போராட்டத்தின் உச்சகட்டத்தில் இருந்து வாதிட்டவர் அண்ணல் அம்பேத்கர். இன்னும் தென் தமிழகத்தில் பார்த்தோம் என்றால் தந்தை பெரியார். தந்தை பெரியாரினுடைய சிந்தனை, அவருடைய சிந்தனை நாம் நினைப்போம். இன்றைய தினத்திலே சொல்லுகிறார்கள் கலப்பு திருமணம் என்று சொல்லுகிறார். மிக பெருமிதமாக மாறுதட்டி கொண்டு நான் கலப்பு திருமணம் செய்தேன் என்று சொல்லுகிறார்கள். பெரியார் பார்த்து சிரிப்பார். கலப்பு திருமணம் என்பது அவருடைய கோணம் என்பது வேறு. இரண்டு தம்பதியினர் வந்து ஐயா நாங்கள் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டோம் என்று சொன்னார். பெரியார் இப்படியே பார்த்தார், ஆச்சரியமாக பார்த்தார். எது கலப்பு திருமணம்? நீ ஆணு பெண்ணு, இதுல எங்கடா கலப்பு திருமணம்? நீ ஆண் சாதி பெண் சாதி, இது போய் கலப்பு திருமணமா? அவருடைய சிந்தனையை பாருங்க. ரொம்ப சாதாரண ஒரு செய்தி. இன்னைக்கு பெரியார் சிந்தனையை யாரெல்லாம் கையாண்டார்களோ அனைவரும் வெளிநாட்டுகளில் மந்திரியாகவும் சட்ட மேதைகளாகவும், இன்னும் சொல்ல போனால் நம்ம அமெரிக்காவில் இப்ப துணை ஜனாதிபதிகளாகவும் இருந்தவர்கள். ஆமா, பெரியார் சிந்தனையை கொள்கையை கொண்டவர்கள் அவர் ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? பெரியாரை திட்டுவார்கள். கொள்கையை அவர்கள் கையாளுவார்கள், ஆனால் அவர்கள் பெரியாரை சித்தரிப்பார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் பெரியார் சிந்தனையை கொண்டிருந்தோம் என்றால் உண்மையாகவே நாம் விழிப்புணர்வு அடைந்து விட்டோம் என்றுதான்.
ஆனால் சமூகம் எப்படி நம்மளை ஒரு சில சூழலில் நம்மளை கையாளுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இப்பொழுது அவரை விட்டு மிகுந்த நெடும் தொலைவு நாம் வந்து விட்டோம். அவருடைய சிந்தனையை விட்டு, அவருடைய சீர்திருத்தத்தை விட்டு நாம் கடந்து வந்து விட்டோம். ஆகவே மீண்டும் நாம் அம்பேத்கரை பற்றி நினைக்கக்கூடிய, அவர்களுடைய கோட்பாடுகளை சிந்திக்கக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் இருக்கிறோம். நமது நாம் இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய அந்த நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், Kallanai யை எடுத்துக்கொண்டோம் என்றால் சங்க காலத்திலேயே Kallanai யை வடிவமைத்த மூதாதையர் நம் மூதாதையர். நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் kallanai Kallanai யை பற்றி நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் அந்த அருகாமையை சார்ந்தவர் என்றார். திருச்சியிலிருந்து Kallanai க்கு திருவானைக்கோவில் வழியாக நாம் பயணம் செய்யும் பொழுது Kallanai க்கு மூன்று கிலோமீட்டருக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருக்கும். ஒரு பத்தடிக்கு ஒரு பள்ளம் இருக்கும், சிமெண்ட்.
சிமெண்ட் சாலை,
இப்ப வந்து சிமெண்ட் சாலை போட்டிருப்பார், தரைப்பாலம்.
தரைப்பாலம், தரைப்பாலம்.
அது வந்து இரண்டாயிரத்தி பதினாறிலேயே அந்த தரைப்பாலத்திற்கு முன்பு அங்கு ஸ்லாப் கல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கற்கள், பாறை பாறங்கற்களை வைத்து அந்த சாலையானது போடப்பட்டிருக்கும். அந்த சாலை வந்து சங்க காலத்தில் அந்த பின்பு வந்த சோழர்கள் வைத்த சாலை. இப்ப அந்த அந்த கற்களை பார்த்தோம் என்றால் நமது வீட்டில் அரளைக்கல் என்று கிடையாது. ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு ஒன்றரை, மூணுக்கு ரெண்டரை, இவ்வளவு பெரிய கற்கள். நான் அந்த புறம் வரும்பொழுது ஜேசிபி வைத்து அந்த கல்லை எல்லாம் பெரட்டி எடுத்து நோண்டி திருச்சி அலுவலகத்தில் கொண்டு வந்தார்கள். இப்பொழுது அந்த கல் அந்த கற்களானது ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியில் மதில் சுவராக நின்று கொண்டிருக்கிறது. அது அதுதான் உண்மை. அப்பொழுது அந்த கற்களை எல்லாம் பேத்தி எடுத்துவிட்டு இப்பொழுது ஆர்சிசி என்று சொல்லக்கூடிய காங்கிரீட் சாலை போட்டிருக்கிறார். ஆனால் பள்ளம் பள்ளமாகவே இருக்கிறது. எதனால் என்றால் யாரேனும் சொல்ல முடியுமா எதற்காக ஒரு ஒரு கிலோமீட்டர், ஒரு மைல் என்று சொல்லக்கூடிய ஒரு கிலோமீட்டருக்கு Kallanai க்கு இரண்டு மூன்று கிலோமீட்டருக்கு முன்புறம் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அந்த சாலையானது பள்ளமாக இருக்கும். ஒரு பத்து அடி பள்ளமாக இருக்கும். தார் ரோடு போய்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு பத்து அடி இறங்கும். அப்புறம் ஒரு கிலோமீட்டருக்கு அப்புறம் மறுபடியும் மேலே
நீர் வந்து அதிகமாக வெள்ளம் போது வழிந்து போகுது, ஒரு வடிகாலாக இருக்கும்.
வடிவு போகுவதற்காக. எதற்காக அந்த வடிகால்? அந்த இது
அணை
அணையை பாதிக்க கூடாது என்ற ஒரு சிந்தனை. எந்த அளவிற்கு அவர்கள் அந்த ஸ்கில் ஆஃப் ஆர்கிடெக்ட் என்று சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட பத்து அடி தாழ்வான பகுதி. ஏனென்றால் காவிரியில் கரை புரண்டு வெள்ளம் வரும் பொழுது வேகமாக அந்த நீர் நீரினுடைய வேகமானது அணையை பாதிக்காமல் இருக்கும் வண்ணம் அந்த உபரி நீரானது அந்த வேகத்தை குறைப்பதற்காக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தண்ணீரை கொள்ளிடம் பகுதிக்கு அது எடுத்து செல்லும். அந்த அளவுக்கு சிந்தனை மிக்கவர். நம்ம kallanai கல் கிராண்ட் அணைக்கட் என்பது டைட்டில், ஆங்கிலேயர் கொடுத்த ஒரு பெயர், ஒரு டைட்டில்.
கட்சி
அதற்கு பெயரே kallanai, kallanai என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட இந்த ஒரு kallanai மட்டும்தான் பண்டை காலத்தில் கட்டப்பட்ட அணைகளிலேயே இன்னமும் வந்து பயனில் உள்ள அணை kallanai மட்டும்தான். இதை மையமாக வைத்து இதை வைத்துதான் அவர்கள் எகிப்திலே அஸ்வான் டேம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரம்மாண்டமான ஒரு டேமை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள்.
நைல் நதியின் குறுக்கே அஸ்வான் டேம். அவர்கள் அங்கிருந்து பார்த்துட்டு முகலாயர்களிடம் வரும் பொழுது, அந்த நேரங்கள்ல இந்தியாவிற்கு வரும் பொழுது இந்தியாவில் ஒரு டேம் கட்டியிருக்காங்க, எங்கன்னு தெரியல. அவர்கள் அங்கே அலசி ஆராயும் பொழுது அனைத்து நதிகளையும் பார்க்கிறார்கள், அப்படி ஒரு டேம் இல்லை. பின்புதான் அவர்களுக்கு தெரிய வருகிறது, இது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே kallanai என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். அங்கிருந்து இங்கே வந்து இதனுடைய பிரமிப்பை பார்த்து அவர்கள் மீண்டும் அங்கே போய் கட்டுகிறார்கள். காட்டன் ஆர்தர் வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று காட்டன் ஆர்தருக்கு அந்த கல்லணையை இடித்து விட்டு மீண்டும் புதிய அணை கட்ட வேண்டும் என்ற ஒரு ஆணை வருகிறது. ஆனால் அவர் அந்த அணையின் பிரமிப்பை பார்த்து அவர் அந்த இடத்தில் நின்று சொல்லுவார், ஹேட்ஸ் ஆஃப் டு கரிகாலன் என்று சொல்லி அவருடைய தொப்பியை கழட்டிவிட்டு ஹேட்ஸ் ஆஃப் டு கரிகாலன் என்று சொல்லுவார். அது அவருடைய சுயசரிதையிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு சமூகத்தை நாம் சார்ந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் கல்லணையாக இருந்தாலும் சரி, இந்தியா முழுக்க எப்படி நீர் மேலாண்மையை பாதுகாப்பது என்பதற்கு மிகுந்த வரையறை கொடுத்து அவர் செய்திருக்கிறார். ஏனென்றால் அவர் அந்த அளவிற்கு நிந்தைகளை அனுபவித்தார். ஒரு அடிப்படை உரிமை தண்ணீர் எடுப்பதற்காக உரிமை மறுக்கப்படுகிறது என்றால் எதிர்காலத்தில் இப்படி ஒரு சூழல் வரக்கூடாது. அனைத்து நதிகளும் அனைத்து குளங்களும் குட்டைகளும் அனைவருக்கும் சமம் என்று இருக்க வேண்டும் சொல்லி வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை அவர் கொண்டு வருகிறார். First law minister who resign from the post. சட்ட அமைச்சர் என்பது ஒரு முக்கியமான ஒரு அங்கம் அரசு சுதந்திர இந்தியாவில். எப்பொழுது இவருடைய கொள்கைக்கு எதிராக அங்கே ஆட்சி செயல்படுகிறதோ துட்சமாக சட்ட அமைச்சரை அந்த பதவியையே துறந்தவர். ஒரு அமைச்சர் என்றால் ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், எவ்வளவு போராடி அந்த பதவிக்கு வருகிறார்கள் என்று தெரியும். அதிலும் அமைச்சர் என்றால் எவ்வளவு ஒரு மரியாதையான ஒரு பொறுப்பு, எவ்வளவு ஒரு மரியாதையான செல்வாக்கு என்று தெரியும். ஆனால் அதை சாதாரணமாக துட்சமாக நினைத்து அவர் தூக்கி எறிந்து விட்டு வருகிறார். அவருடைய கோட்பாடு கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலில். ஆனா அதனால அதனால்தான் நாம் அம்பேத்கரை பார்க்கும் பொழுது அவருடைய படத்தை, நிழற் படத்தை பார்க்கும் பொழுதே ஒரு கம்பீரம் இருக்கும். எத்தனை பேர் அதை பார்த்திருப்பீர்கள் என்று தெரியாது. நாமெல்லாம் இருக்கும் பொழுது வணக்கம் செய்யும் பொழுது இப்படி செய்வோம், இப்படி செய்வோம். ஆனால் ambedkar அப்படி கிடையாது. என்ன எந்த நேரத்திலும் ஒரு கம்பீரத்தோடு ஒரு சிங்கத்தை போல் இருப்பார். அதே நேரத்தில் இவர் சொல்லுவார், காஸ்ட், சாதி என்பதை ஒரே வார்த்தை, அவருடைய வார்த்தை எல்லாமே ரொம்ப ஷார்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சாட்டையை வீசுவது போன்ற ஒரு வார்த்தை அவர் அவரிடம் உண்டு. அதனாலதான் ஒரு கம்பீரம். அவர் நிற்கும் போதும் சரி, பேசும் போதும் சரி, நிழற்படத்தில் இருக்கும் போதும் சரி, ஒரு கம்பீரம். என்னால எல்லாம் முடியும், உன்னால என்ன முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு தோரணை அவரிடம் இருக்கும். அந்த தோரணை நமக்கு எப்பொழுது வரப்போகிறது? நாம் படித்திருக்கிறோம், பண்பாளராக இருக்கிறோம், சம்பாதிக்கிறோம், அனைத்து வசதி வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் எப்பொழுது நமக்கு சிங்கம் போன்ற ஒரு தோரணை, ambedkar போன்ற ஒரு தோரணை நமக்கு வரப்போகிறது என்று தெரியல. நாம் அந்த ஒரு சிந்தனையோடு இருக்க வேண்டும். காஸ்ட் என்பதை இரண்டே வார்த்தையில் சொல்லுவார், கிரேடட் இன்இக்வாலிட்டி என்று சொல்லுவார். காஸ்ட் மீன்ஸ் கிரேடட் இன்இக்வாலிட்டி, சாதி என்பது. அதே மாதிரி இந்த அரசியல் சாசனத்தின் ஆன்மா என்று சொல்லுவார். ஒற்றை வார்த்தையில் அவ்வளவு பெரிய அரசியல் சாசனத்தை ஒற்றை வார்த்தையில் முடிப்பார். நமது இந்திய அரசியல் சாசனத்தின் ஆன்மா என்று சொல்லுவது இந்திய அரசியல் சாசனம் முழுவதும் ஒற்றை வார்த்தையில் அடக்குவோம் என்றால் ஈக்குவாலிட்டி, justice என்று சொல்லுவோம். justice.
நீதி எங்கு சுற்றி எங்கு வந்தாலும் நமது அரசியல் சாசனத்தை நீதியை மையமாக வைத்துதான் இருக்கும். ஒற்றை சொல்லில் அம்பே அண்ணல் அவர்கள் அடக்குவார். இந்திய அரசியல் சாசனமானது நீதியை மட்டுமே மையமாக கொண்டிருக்கிறது. எத்தனை எந்த ஷெடியூலாக இருக்கட்டும், ஆர்டிகலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீதியை நோக்கிய பயணம் செய்யும். ambedkar அவருடைய இன்ஸ்பிரேஷன் என்று சொல்லுவது புத்தர், கபீர் என்று சொல்லுவார் அவருடைய இன்ஸ்பிரேஷன். அதனாலதான் அந்த வம்சத்தில் இருந்து அதை மையமாக வைத்து வந்ததுனாலதான் அவர் கடை அவர் ஒரு அனைவருக்கும் தெரிந்த ஒரு கோட்பாடு, ஒரு வாசகத்தை சொல்லுவார். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொல்லுவார். அதுவும் அவருடைய தோரணையில் கெட்ட வார்த்தையில் திட்டுகிறார், கெட்ட வார்த்தையில் திட்டுகிறார். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொன்னால் யாரேனும் சிந்திப்போமா? காத்துல விஷம் பறந்து பரவுன்னு சொன்னா என்ன ஆகும்? கொரோனாவை விட கொடூரமா இருக்கும், வேறு வழி இல்லை. அந்த அளவிற்கு அவர் பாதிக்கப்பட்டு அந்த அளவிற்கு நமக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கிறார் என்று நாம் நினைக்க வேண்டும். சுதந்திர இந்தியாவை நோக்கி அவருடைய பயணம் என்று பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே வட்டமேஜை மாநாட்டிலே இந்தியாவிற்கு ஏன் நீங்கள் சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று பல கேள்விகளை வைப்பார். ஆங்கிலேயர்களை சிந்திக்க பெரியார் சிந்தனையை நாம் கையில் எடுத்தோம் என்றால் நாம் முன்னுக்கு வருவோம், முன்னேறுவோம். ஆனால் அந்த சிந்தனையை யாரெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு அதே நேரத்தில் பெரியாரையும் சாதாரணமாக ambedkar வழி செல்பவர்களையும் திட்டுவார், பேசுவார். இந்த மாதிரியான ஒரு சூழல். ஆகவே நம்ம அண்ணல் அம்பேத்கரை ஒரு சாதிய முகத்தோடு பார்ப்பது, ஒரு சமூகத்தை நோக்கி பார்ப்பது என்பது அறியாமை. இது வந்து நமக்கு நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, இவர்களை இப்படிதான் பார்ப்போம் என்பது கிடையாது. அது அறியாமை. அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.